அம்மாவை பத்தி இவ்வளோ நேரம் அந்த ஒரு வரலாறு பார்த்தோம். அம்மா இங்க வந்தாச்சு, இப்போ நடக்கக்கூடிய பூஜைகள் எப்போ ஆனது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டோம். நான் ராஜராஜேஸ்வரி அம்பாள் அப்படிங்கிறது வந்து சாதாரணப்பட்ட ஒரு அம்பாள் இல்லை. ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியினுடைய அவதாரமாக இருக்கக்கூடியவங்க ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மா. எல்லா தெய்வங்களும் எப்படி இருக்கும்? ஒண்ணு வரம் கொடுக்கறதா இருக்கும், இல்லை ஏதோ ஒரு தத்துவத்தை சொல்றதா இருக்கும். நான் இருக்கேன் பயப்படாதே, இப்படி பாருங்க அப்படி சொல்லியிருக்கோம். அம்பாளை பார்த்தீங்கன்னா தெரியும், அம்பாளுக்கு வர அபயஹஸ்தம் எதுவுமே கிடையாது. ஸோ அப்படிப்பட்டவ ராஜராஜேஸ்வரி அம்பாள். அதாவது நம்மளுடைய பாரம்பரியத்தை எடுத்துக்கிட்டோம்னா எல்லாத்தையுமே ரிஷிகள் வந்து நம்மளுக்கு அவர்களுடைய படிப்புகளா படைப்புகளால சொல்லிட்டு போயிருக்காங்க. சாக்தத்தை பொறுத்தவரை அதிகமான அளவுக்கு நாம எடுத்துக்கக்கூடியது வந்து ஆதிசங்கரருடைய சௌந்தர்ய லகரி. சாக்தர்கள் ரொம்ப விரும்பி படிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா, மறக்காம சொல்லக்கூடியது அப்படின்னா, அம்மாவினுடைய ஆயிரம் திருநாமங்கள் அப்படின்னு நாம சொல்லக்கூடிய லலிதா சகஸ்ரநாமம்னு சொல்லக்கூடியது. இந்த லலிதா சகஸ்ரநாமத்துல சொல்லப்படாத விஷயங்களே கிடையாது. அம்பாளினுடைய அத்தனை ஸ்வரூபங்கள், அத்தனை பிராபல்யங்கள் எல்லாமே வந்து அழகாக கோர்த்து சொல்லப்பட்டிருப்பது இந்த லலிதா சகஸ்ரநாமத்துல. ஸோ அப்படிப்பட்ட இந்த லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிற ஒரு ஸ்தோத்திரம் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அகத்தியர் நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ் கொடுத்தவர் அகத்தியர். ஸோ அகத்தியர் வந்து ஒரு தடவை ஹிமாச்சல மலையில தவம் பண்ணிட்டு இருக்கார். அங்கே இருந்து தபஸ் முடிச்சு கீழே இறங்கணும். அந்த சமயத்துல நாம எல்லாரும் கேள்விப்பட்ட ஒரு கதை தான். கைலாய மலையில வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் வந்து திருக்கல்யாணம் நடக்கவிருக்கிறது. உலக மக்கள் எல்லாருக்கும் வந்து செய்தி போய் சேருகிறது. எல்லா மக்களும் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க, இங்கே இருந்து வடக்கு நோக்கி திருக்கைலாயம் நோக்கி நகர ஆரம்பிச்சாங்க. அப்ப என்ன ஆயிடுச்சு, வடக்கு உயர்ந்து தெற்கு தாழ ஆரம்பிச்சிச்சு, பூபாரம் தாங்கலை. அப்போ அகத்திய முனிவருக்கு அசரீரியாக ஒரு சொல் கேட்குது. அஷரீரி அப்படின்னா வந்து சரீரம் இல்லாம நம்மளுக்கு ஒரு துவனி மட்டும் கேட்குது, அசரீரியாக ஒரு வாக்கு கேட்குது. என்னன்னா, அகத்தியா நீ வந்து தெற்கு நோக்கி செல், அங்க போய் உன்னுடைய ஆன்மீக பணியை தொடங்குன்னு சிவனே வந்து அவரை பணிக்கிறார். சிவன் பணிச்சதுனால இவர் எந்திரிச்சு வர்றார். அப்பயுமே இவருக்கு மனசுக்குள்ள ஒரு மிகப்பெரிய கவலை இருக்கிறது. உலகமே போய் அம்மையும் அப்பனுக்குள்ள திருக்கல்யாண கோலத்தை பார்க்கும்போது எனக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கிடைக்கல, நான் மட்டும் என்ன பாவம் செஞ்சேன், என்னை தெற்கு நோக்கி போக சொல்லிட்டாரே அப்படின்னு ஒரு பெரிய கவலையா இருக்கு. அப்பயும் பகவான் அதை ஏத்துக்கிறார். அவர் சொல்றார், நான் எந்தெந்த கோயிலெல்லாம் நீ வந்து என்னை பார்க்குறே அப்பெல்லாம் நான் திருக்கல்யாண கோலத்துல உனக்கு காட்சி கொடுப்பேன்னு சொல்லி அனுப்பி விடுறாராம். ஸோ அப்படியாக வந்து தெற்கு நோக்கி அகத்தியர் வந்து கொண்டிருக்கிறார். இப்ப வரும்போதெல்லாம் பாக்குறார், ஒவ்வொரு மனிதர்களும் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இழுத்துக்கிறாங்க, இவங்க ஏன் இவ்வளவு தூரத்துக்கு கஷ்டத்துல உழல்றாங்க, நம்மள மாதிரி காட்டுலயும் போய் உங்களால உட்கார முடியல. இப்ப இவங்க என்னதான் பண்ணுவாங்க இந்த உலகத்துல? இந்த சுழற்சியில சிக்கி சிக்கி இவங்க இவ்வளவு தூரம் வந்து ரொம்ப காயப்பட்டு போறாங்களே, இவர்கள் உய்வதற்கு என்னதான் வழி இருக்கு? இவங்க எப்படி இதை விட்டு வெளியில வர்றது? ஐயோ ஏதாவது செய்யணுமே இந்த மக்களுக்கு அப்படின்னு சொல்லி தோணிட்டே இருக்கு. அப்படியே கீழே நோக்கி வர்றார், தெற்கு நோக்கி வர்றார். எப்போ இங்க தெற்குன்னு சொன்னாலே ஒரே ஒரு விஷயம்தான். அந்த காலத்துல இப்போ இப்பயுமே வந்து என்னன்னா வெளிநாடுகள்ல வந்து I'm going to east அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா ஞானத்தை தேடி போறேன்னு அர்த்தம். ஈஸ்டுக்கு போறாருன்னா ஒரே இடத்துக்கு தான் போறார், இந்தியாவுக்கு தான் போறார். ஞானத்தை தேடி, நாலெட்ஜை தேடி யாரு எங்கெங்க இருந்தெல்லாம் இந்த உலகத்துல எந்த பகுதியில இருந்து தேடினாலும் வரக்கூடிய ஒரே பகுதி பிரதேசம் வந்து இந்தியா. சோ அது போல அந்த காலத்துல அங்கே இருந்து இன்னும் வந்துட்டாங்க தெற்கு நோக்கி. ஒரே ஒரு இது நம்ம வேதங்கள்ல எல்லாம் சொல்லப்படுற நகரேஷு காஞ்சி. நகரம்னு சொன்னாலே அது காஞ்சியை தான் குறிக்கும். ஏன்னா காஞ்சி மாநகர்ல அவ்வளவு பள்ளிகள் இருந்திருக்கு, வேத பாடசாலைகள் இருந்திருக்கு, வேதத்திலேயே விதவிதமான ஸ்கூல்ஸ். எப்படி இப்ப நம்ம நிறைய போர்ட்ஸ் பாக்குறோமா, மெட்ரிக் இருக்கு, சிபிஎஸ்சி இருக்கு, ஐசிஎஸ்சி இருக்கு, இன்னும் என்னென்னமோ போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. அது மாதிரி அந்த காலத்துல இருந்திருக்கு. இருந்த எல்லா போர்ட்ஸும் இருந்த ஒரே இடம் வந்து காஞ்சி மாநகரம். ஸோ நகரேஷு காஞ்சின்ட்டு இவர் காஞ்சிக்கு வந்துட்டார். ஸோ காஞ்சிக்கு வந்ததுக்கு அப்புறமும் அங்கேருந்து வர்றாரு. வரும்போதெல்லாம் ஐயோ இந்த மக்களை பத்தின சிந்தனை என்னை விட்டுட்டு போவே மாட்டேங்குது, போனா நானுமே இவங்களோட சேர்ந்து லௌகீக வாழ்க்கைக்கு போயிருவேன் போல, என்னால தபசே பண்ண முடியலன்னு தோண ஆரம்பிச்சு. அப்போ அகத்தியர் வந்து அங்க அங்க இருக்கக்கூடிய வரதரை பத்தி உங்களுக்கு தெரியும் இல்லையா? காஞ்சிபுரத்துல இருக்கார் வரதராஜன். வரதராஜன் அப்படின்னாலே என்ன? எப்போதுமே வரம் கொடுக்கக்கூடியவர் வரதராஜன். அவனை நோக்கி தபஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். ஏன் வந்து விஷ்ணுவை நோக்கி தபஸ் பண்ண ஆரம்பிக்கிறார்? திருக்கைலியாலத்துல இருந்து கல்யாணத்தை பார்க்க முடியலன்னு தானே இங்க வந்தார். கோபத்துல எல்லாம் இல்லை. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் யாரு மக்களுடைய வாழ்க்கையை காப்பாத்துறது? சிருஷ்டி பிரம்மாவினுடைய செயல், காப்பது விஷ்ணுவினுடைய செயல். நம்ம அப்புறம் உள்ள விஷயங்கள் எல்லாம் பார்க்க வேண்டியது சிவனுடைய செயல். சோ அப்ப காக்கும் கடவுளை நோக்கி இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு தபஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். அப்படி தபஸ் பண்ணும்போது ஒரு நாள் வந்து வரதராஜனாக வராம ஹயக்ரீவ மூர்த்தியாக அகஸ்தியர் முன் தோன்றுகிறார் மகாவிஷ்ணு. அப்ப தோன்றிட்டு என்னப்பா எது கூப்பிட்ட அப்படின்னு கேட்கிறார். அப்ப அகஸ்தியர் சொல்றார், இந்த மக்கள்லாம் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இவங்க உயிரதுக்கு என்ன வழி இருக்கு, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். அப்ப ஹயக்ரீவர் வந்து மக்கள் உய்ய வேணும் அப்படின்னா அவங்க பிரச்சனையே இல்லாம இருக்கணும்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. இந்த மகா திரிபுர சுந்தரியான லலிதாம்பிகையினுடைய பாதத்தை போய் சரணாரவிந்தங்களை போய் சரணமடைய சொல்லுங்க, அதுதான் வந்து மக்கள் உயிரதுக்கு ஒரே வழி, அவர்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான சங்கடங்களும் தீர்றதுக்கு ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு ஹயக்ரீவர் சொல்றார்.
இப்படி சொல்லும்போது நம்மளுக்குமே ஆச்சரியம், ஏன் அப்படி சொன்னாரு? காக்கும் கடவுளான மகாவிஷ்ணு தானே, ஆமாப்பா இப்படி இருக்க சொல்லுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஆனா இப்படி ஒரு உபாயத்தை சொல்றாரு. ஏன் சொல்றாரு? கொஞ்சம் இதை நம்ம பின்னாடி போய் பார்த்தோம்னா தெரியும். கிருஷ்ணாவதாரத்துல இதற்கான விடை இருக்கிறது. இப்ப ஹயக்ரீவ சுவாமியாரு மகாவிஷ்ணு. கிருஷ்ணாவதாரத்துல எடுக்கும்போது கம்சன் வந்து ஒவ்வொரு குழந்தையும் கொல்லணும்னு ரொம்ப ஆவேசமா இருக்கார். அப்போ ஒவ்வொரு குழந்தையாக பிறக்கிறது. ஏழு குழந்தை ஆச்சு. எட்டாவது குழந்தை கிருஷ்ணர் பிறக்கணும். தெரியும், இந்த எட்டாவது குழந்தை தான் என்னை கொல்ல போகுது, அதற்காக தான் அப்படியே காத்துட்டே இருக்கேன். ஸோ அதனால இன்னைக்கு அந்த எட்டாவது குழந்தை பிறந்தோன்னே அவரை போட்டாச்சு அப்படின்னா அப்புறம் எனக்கு பிரச்சனையே இல்லை, என்னை அழிக்கக்கூடியவர் இந்த மூவேழு உலகத்திலையும் யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்துட்டார். அப்ப கிருஷ்ணரை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கிருஷ்ணர் பிறந்தாச்சு, அஷ்டமி திதி, நல்ல இருட்டு, நடுநிசியில பிறக்கிறார். ஆஹ் அவ்வளவு ஜோன்னு மழை கொட்டுது. அந்த மாதிரி சமயத்துல கிருஷ்ணர் பிறப்பு எடுத்துட்டாரு. சுத்தி இருக்கிற ஜெயில்ல இருந்தாங்க அம்மாவும் அப்பாவும் வசுதேவரும் இவங்களும் அவங்களுடைய தாயாரும். கதவெல்லாம் படார் படார்னு திறக்குது. அங்க காவலுக்கு நின்ன வீரர்கள் எல்லாம் சட் சட்னு விழுந்தாச்சு, மயங்கி விழுந்தாச்சு. என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியல. ஒரு பெரிய கூடையில கிருஷ்ணரை ஏந்திட்டு அப்படியே கிளம்புறார். வெளியில மழை பெய்யுது, அப்படியே அழகா ஆதிசேஷன் வந்து கொடைப்பிடிக்க யமுனை இரண்டாக விலகி வழிவிட அழகாக வந்து கிருஷ்ணர் ஊர்வலமாக அங்க இருந்து ரொம்ப அழகா வெளியில வந்து இதை நோக்கி போய்கொண்டிருக்கிறார். இப்ப அம்மா யசோதைட்ட போய் அவர் சேரணும். ஆயர்பாடியை நோக்கி இந்த அழகான ஊர்வலம் போய்கொண்டிருக்கிறது. இதை இன்னும் நம்மாழ்வார் சுவாமி சொல்லும் போது இன்னும் ரொம்ப அழகா சொல்லுவார். ஆதிசேஷன் கொடை பிடிக்க மேல கருடன் வந்து அப்படி ரெக்கையை வச்சு விசிறி அழகா வந்து காத்து உண்டு பண்ணித்தான். அது வேத துவனி மாதிரி கேட்டுச்சான். ஸோ பெருமாள் எங்க சென்றாலும் வந்து வேத துவனியோட அப்படி ஆதிசேஷனோட போவாராம். அதே போல அன்னைக்கு கிருஷ்ணர் வந்து பிறப்பிட்டு போயிட்டு இருக்கார் ஆயர்பாடியில. அதே சமயத்துல இவங்க அஷ்டமியினுடைய ஆரம்பத்துல பிறந்தார். இங்க இருந்து ஆயர்பாடிக்கு போயிட்டார் துவாரகையில இருந்து. அங்க வந்து நவமி திதியினுடைய ஆரம்பத்துல யசோதாமாக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அத லோகமாயான்னு சொல்லுவோம். இங்க இருந்து கொண்டு போய் கிருஷ்ணர் அங்க கொடுத்துட்டு அங்கே இருந்து அந்த பெண் குழந்தைய பதிலுக்கு, ஏன்னா அங்க கம்சன் வந்தா கேட்பானே, இங்க ஒரு குழந்தை பிறந்ததே எங்க அது, அப்படியே அதுக்கு ஏதோ ஆயிருந்தாலும் குழந்தை இருக்கணும்ல, காணமே குழந்தையவே காணமேன்னு கேட்பானே. அதற்கு பதிலாக அந்த பெண் குழந்தையை அங்க இருந்து எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வசுதேவர் திருப்பி உள்ள வந்தோன்னா அதே போல எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க. அஹ் சட் சட்டுன்னு கதவெல்லாம் மூடிக்கிச்சு. காராகிரகத்துக்குள்ள எல்லாரும் உள்ள போயாச்சு. கம்சன் வர்றார். அங்கேருந்து அந்த குழந்தைய அதே போல இதுதான் அந்த குழந்தைய, ஆனா இது பெண் குழந்தையால இருக்கு, எட்டாவது என்னை அழிக்கிறதுக்காக பிறந்த குழந்தை பெண் குழந்தையா, ஒரு பெண்ணா என்னை அழிக்க போறது அப்படின்னு அதே போல காலை பிடிச்சு எடுத்து அந்த காராகிரகத்தினுடைய மதில் சுவத்துல அடிக்கிறதுக்காக கொண்டு போறார். அப்படி ஒரு ஸ்வாப்ல அப்படி மேல போயிட்டாங்க அம்மா. போயிட்டு சொல்றாங்க, அது சாக்ஷா துர்கா பரமேஸ்வரி லோகமாயாவாக அங்க இருந்து வந்து அம்மா சொல்றாங்க, உன்னை அழிக்க வந்த கிருஷ்ண பரமாத்மா போயாச்சு, அங்க எங்க போகணுமோ அங்க போயாச்சு, நான் வந்து இந்த உலகத்தை ரட்சணம் பண்ண வந்தேன்னு சொல்லி மறைஞ்சிட்டாங்க அம்மா. ஸோ இந்த லோகமாயா தான் பிறந்து கிருஷ்ணரையே ரட்சணம் பண்ணினான், கிருஷ்ணருடைய உயிரை ஆபத்துல இருந்து காப்பாத்தினான், அவனையே பாதுகாத்ததுனால ஹயக்ரீவர் சொன்னாரா, என்னையவே மகாவிஷ்ணுவான என்னையவே ஒரு காலத்துல பாதுகாத்தது வந்து அம்மா. துர்கா அப்படின்னா கோட்டைன்னு அர்த்தம். அந்த கோட்டையை போல அவரை ரட்சணம் பண்ணதுனால அவர் சொன்னாரா, நீ இனிமே ஒவ்வொரு ஊர்லயும் எல்லையில இருந்து மக்களுக்கு காவலாக இருப்ப, என்னையவே காப்பாத்தின நீ இந்த உலக மக்களை எல்லாம் காப்பாத்துவேன்னு சொல்லி அருள் பண்ணாராம். இன்னைக்கும் போறோம் எல்லா ஊர்களையும் கிராம தேவதையாக அம்மா மாரியம்மா காளி அம்மாவாக எல்லா ஊர்களையுமே நீக்கமர நிறைஞ்சிருப்பாங்க. சோ அது போல ஹயக்ரீவ சுவாமி வந்து சொல்றாரு, நீங்க அந்த மக்களுடைய துன்பமெல்லாம் தீரணும்னா சாட்சாத் லலிதா திரிபுர சுந்தரியை நீங்க சரணடைஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு வந்து மக்கள் உய்ய முடியும் அப்படின்னு சொல்லி, அப்ப எப்படி அம்பால உபாசனை பண்ணணும்? இந்த ஆயிரம் நாமாக்களை சொன்னா போதும். அப்ப இந்த ஆயிரம் நாமாக்களை அப்பதான் அவர் சொன்னாரான்னா, இல்ல இல்ல, காலம் காலமாக எப்பயோ எடுத்து தொன்று தொட்டு எடுத்து சிவன், ருத்ராதிகள், நம்மளுடைய விஷ்ணு, மகாவிஷ்ணுக்கள், எத்தனை யோகினிகள் இருக்காங்கோ, எத்தனை ரிஷிகள் இருக்காங்களோ, அத்தனை பேரும் மானசீகமாக வந்து இதை ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒண்ணு வந்து லலிதா சஹஸ்ரநாமம். இந்த அம்பாளுடைய நாமா அவ்வளவு திவ்யமான நாமா. இந்த ஆயிரம் நாமா சொல்லி நம்மளுக்கு கிடைக்காத விஷயங்களே இருக்காதுன்னு சொல்லலாம். ஏன் அவ்வளவு பெருமை? அப்ப இது யாரு எழுதினா அப்படின்னு கேட்டா, அம்பாள் இருக்காங்க, சாட்சாத் லலிதா திரிபுர சுந்தரி அம்மா, உலகத்தையே ஈன்றெடுத்தவ, இந்த மும்மூர்த்திகளுக்கும் தாயார். ஸோ அப்ப அவர் வந்து ரொம்ப அழகாக வந்து அபிராமி அந்தாதியில அபிராமி பட்டர் எடுப்பார். இவர்தான் மங்களை, சங்கரனுக்கு மங்களையும் ஆனாள், அவளுடைய மனைவியும் ஆனாள், அவளுக்கு தாயாகவும் ஆனாள் அப்படின்னு அபிராமி பட்டர் அழகா வந்து அபிராமி அந்தாதியில எடுக்கிறார். அந்த அளவுக்கு சங்கரனுக்கு எல்லா விதத்திலையும் எல்லா விதத்திலையும் இருக்கக்கூடியவ வந்து அம்பாள். சோ அப்படிப்பட்ட அம்பாளினுடைய இந்த ஆயிரம் நாமாக்களை வந்து வசின்யாதி வாக் தேவதைகளே சொன்ன. வாக் தேவதைகள்ங்கிறது யாரு? நம்மளுடைய யாரு வாக்குக்கு அதிபதியோ அந்த அஷ்ட தேவதைகள் வந்து இந்த லலிதா சகஸ்ரநாமாவை சொல்றாங்க. யாருக்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அம்மா இருக்காங்க, உலகத்துக்கே அம்மா. கூப்பிட்டு குழந்தைங்களை பார்த்து கேட்குறாங்க. இப்ப நீங்க நம்மெல்லாம் வீட்டுல கேட்போம், குழந்தை முதல் முதல்ல பேச ஆரம்பிச்சிச்சுன்னா என்ன கேட்போம்? அம்மா பார்த்தோன்னா என்ன கேட்போம்? நான் யாரு சொல்லு, நான் யார் சொல்லு அப்படி சொல்லுவோம். நான் யாரு அப்படின்னு கேட்டோன்னா அந்த குழந்தை என்ன சொல்லும்? அம்மா அப்படின்னு அது மழலையில சொல்லும். அது மாதிரி சொன்னாங்களா வசின்யாதி வாக் தேவதைகள் எல்லாம். முதல் பெயர் அம்மாக்கு முதல்ல எடுத்தோன்னே ஸ்ரீமாதா, அம்மா.
நான் யாரு? அம்மா. ஸோ இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்ல தூண்டியது யாரு அப்படின்னா சாக்ஷாத் லலிதா மகா திரிபுர சுந்தரியினுடைய ஆக்ஞையால இந்த தேவதைகளெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. சொல்லி ஆயிரம் நாமா ஒவ்வொரு நாமாவா சொல்றாங்க. சொல்லி இந்த ஆயிரமாவது நாமா முடிக்கும் போது நீங்க குழந்தைங்கள்ட்ட கேட்போம், கடைசியா அதை என்ன சொல்லும்? நல்லா பேச ஆரம்பிச்சிருச்சு, அம்மா பேர் சொல்லு அப்படின்னா ரொம்ப அழகா சொல்லும், மழலையா சொல்லும். மறை கடைசியாக அம்பாளுடைய நாமா ஸ்ரீமாதா, கடைசியா முடிக்கும் போது அம்மா பேரு லலிதாம்பிகா அப்படின்னு முடிக்கிறாங்க. கிட்டத்தட்ட நம்ம கீழே லெட்டர்லாம் எழுதி முடிச்சோன்னே கீழே சைன் போடுவோமே, அது மாதிரி ஆட்டோகிராஃப் போட்ட மாதிரி அம்மா ஸ்ரீமாதால ஆரம்பிச்சு லலிதாம்பிகாயை நமஹான்னு லலிதாம்பிகான்னு ரொம்ப அழகா அந்த ஆச்சரியமான அந்த ஸ்தோத்திரத்தை நாம சொல்றோம். ஸோ இது ஒவ்வொருத்தரும் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம்ங்கிறது உயர்வான ஸ்தோத்திரம், சரியான உச்சரிப்போட ரொம்ப எளிமையான ஸ்தோத்திரம். ஒரு நாள் கவனமா உட்காந்து பத்து பத்து நாமாவா கத்துக்கிட்டோம்னா கூட நம்ம வாழ்க்கை உயரதுக்கு வேற எதுவுமே வேணாம். அந்த அளவுக்கு அழகா நாம கத்துக்கலாம். சமஸ்கிருதத்துல உச்சரிப்பு ரொம்ப முக்கியம். அந்த உச்சரிப்பை கரெக்டா சொல்ல கத்துக்கிட்டு அழகா கத்துக்கலாம். இன்னைக்கு நாம கைக்குள்ள உலகமே இருக்கு. இந்த உலகத்துல எதை நாம தேர்ந்தெடுக்கணுங்கிறது நம்ம மனசுக்குள்ள இருக்கு. ஸோ உங்க கைக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நாம பயன்படுத்தக்கூடிய விஷயங்களை எதுக்கெல்லாம் பயன்படுத்துறோம்? எப்ப பார்த்தாலும் என்டர்டெயின்மெண்ட், என்டர்டெயின்மெண்ட், என்டர்டெயின்மெண்ட். அதை விட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களையும் ஒரு சில நாட்கள்ல செஞ்சு பார்க்கலாம். இந்த ஃபோனுக்குள்ள இல்லாத விஷயமே கிடையாது. இந்த ஃபோன் இல்லாம நாம கிடையாது. ஸோ இன்னைக்கு அழகா அந்த ஃபோனுக்குள்ள நிறைய நல்ல விஷயங்களும் இருக்கு. நீங்க இந்த மாதிரி விஷயங்களையும் அழகாக கற்றுக்கொள்ளலாம், தெரிந்தவர்களிடம் சரிப்படுத்தி கொள்ளலாம். கண்டிப்பாக எல்லாரும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஸ்தோத்திரம் வந்து லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திரம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, அம்பாளை பத்தி ஆயிரம் நாமா, இந்த ஆயிரம் நாமாக்கு ஆயிரம் ரூபம் இருக்கிறதாக ஐதீகம். ஒரு ஒரு நாமா கூட வந்து திருப்பி வராத ஒரு ஸ்தோத்திரம் அப்படின்னா லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திரம். சொல்லிட்டே போகலாம், அவ்வளவு இனிமையான ஸ்தோத்திரம். அம்பாளை பத்தி பேசிட்டே இருக்க இருக்க இனிக்கக்கூடிய ஸ்தோத்திரம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப மிக உயர்வான லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை ஒவ்வொருத்தரும் சொல்லணும்னு சொல்லி அகத்தியருக்கு சாக்ஷாத் ஹயக்ரீவமூர்த்தி வந்து உபதேசம் பண்றார். ஸோ அப்படிப்பட்ட ரொம்ப இவ்வளவு ரொம்ப உன்னதமான ஸ்தோத்திரம் இல்லையா? ஆதிசங்கரர் சௌந்தரிய லஹரி எழுதினார், நூறு பாடல்கள் எழுதினார். அது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா அதுல மந்திரம், தந்திரம், யந்திரம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து சௌந்தரிய லஹரி. இந்த சௌந்தரிய லஹரியில ஒரு பாதி வந்து கைலாசத்திலிருந்து எடுத்துட்டு வந்ததா கூட ஒரு ஐதீகம் இருக்கிறது.
மீதி உள்ள பகுதி வந்து அதாவது நந்தி தேவர்கிட்ட சண்டை போட்டு எடுத்துட்டு வந்தாராம் ஆதிசங்கரர். கைலாய மலையிலேயே வந்து இன்ஸ்கிரிப்டடா அப்படியே வந்து பதிச்சிருந்ததை எடுத்துன்னு வந்தாராம். மீதி உள்ள ஐம்பது பாடல்கள் அவரே எழுதுகிறார். அவ்வளவும் அம்பாளுடைய வர்ணனை. இவ்வளவெல்லாம் பண்ணின ஆதிசங்கரர் வேதத்துக்கு பாஷ்யம் எழுதினார், கீதைக்கு பாஷ்யம் எழுதினார், எல்லாம் பண்றார். பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் லலிதா சகஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதலையே, நித்தியமா சொல்றமே, அப்ப அதுக்கு எழுதணுமேன்னு ஆசை வருது. ஏன்னா அம்மாவை பத்தி பேச பேச எந்த குழந்தைக்கும் நல்லா தானே இருக்கும். ஸோ இதை வந்து பண்ணணும்னு நினைக்கிறார். பண்ணணும்னு நினைக்கும் போது சரி, அவருடைய சிஷ்யர்கள்லாம் பக்கத்துல உட்காந்துருக்காங்க. ஒரு அறைக்குள்ள அந்த ஏடுகள்லாம் இருக்கு. பா நீ போயிட்டு உள்ள அந்த லலிதா சகஸ்ரநாம ஏடு இருக்கும் எடுத்துன்னு வான்னு சொல்றார். உள்ள போறார் ஒரு சிஷ்யர், போறார், போய் பார்க்கிறார், ஒரு ஏடு எடுக்கிறார், திருப்பி வந்துடுறார். வந்துட்டு ஆதிசங்கர பகவத் பாதால் கையில கொடுக்குறார். வாங்கி இப்படி பிரட்டி பார்க்கிறார், விஷ்ணு சகஸ்ரநாமம்னு போட்டிருக்கு. அப்பா இதை சொல்லல, உள்ள கொண்டு வச்சுட்டு லலிதா சகஸ்ரநாமம்னு போட்டிருக்கோம், அதை எடுத்துன்னு வா அப்படிங்கிறார். உள்ள போறார், திருப்பியும் அதே மாதிரி ஒரு இதை எடுத்துட்டு வர்றார், கையில கொடுக்குறார், பிரட்டி பார்க்கிறார், விஷ்ணு சகஸ்ரநாமம்னு போட்டிருக்கு. அப்பா நான் சொன்னதை நீ சரியா புரிஞ்சுக்கலையோ, உள்ள விளக்கு சரியா இல்லையோ தெரியல, நீ விளக்க கூட எடுத்துட்டு போய் உள்ள போய் பாரு. திருப்பி போறார், திருப்பி வர்றார், அதே மாதிரி தவறான ஒரு இதை எடுத்துட்டு வர்றார். தவறுன்னு சொல்லக்கூடாது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை எடுத்துட்டு வர்றார். அப்போ கேட்கிறார், என்னப்பா நடக்குது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றார், சுவாமி நீங்க சொல்றது எனக்கு புரியறது, இங்க இருந்து போறேன், உள்ள போய் லலிதா சகஸ்ரநாமத்தை எடுக்கிறேன், அங்க ஒரு குழந்தை உட்கார்ந்துருக்கு, அந்த குழந்தை என்கிட்ட இருந்து இந்த புத்தகத்தை வாங்கிட்டு இதை என் கையில கொடுக்குது, என்னால மறுக்க முடியல இதை அப்படின்னு சொல்லி சொல்றார். சொன்னோன்னே புரிஞ்சிடுச்சு, கண்ணை மூடி ஒரு நிமிஷம் பாக்குறார், சாட்சாத் அம்பிகையே எங்க உள்ள உட்கார்ந்துருக்கா. அப்ப அவருக்கு மனசுல அப்படி தோண ஆரம்பிக்குது. அம்பாலே வந்து அவருக்கு சொல்றார், இன்னையிலிருந்து வரக்கூடிய காலங்கள்ல பின்னாடி வந்து பாஸ்கரராயர்னு ஒருத்தர் வருவார், அவர் இதுக்கு பாஷ்யம் எழுதுவார், நீ விஷ்ணு சகஸ்ரநாமத்துக்கு எழுது, இதுதான் ஆர்டர். அதுல இன்னைக்கு வரை லலிதா சகஸ்ரநாமத்துக்கு சங்கரர் வந்து பாஷ்யம் எழுதலை, அதுக்கு விளக்க உரை எழுதலை. இப்ப நாம சொன்னமே பாஸ்கரராயர், இதற்கும் அதுக்கும் பல நூறு ஆண்டுகள் கால வித்தியாசம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வித்தியாசத்துல அம்பாள் அதை அப்பவே நிர்ணயம் பண்ணிட்டார். இந்த பேரு முதற்கொண்டு வந்து அப்ப இருந்தே இருக்கு. ஸோ பாஸ்கரராயர் வந்து இதற்கு பாஷ்யம் எழுதுவாருங்கிறத வந்து விதிக்கப்பட்டது. நாம இன்னைக்கு உட்கார்ந்துருக்கோம், இங்க உட்கார்ந்துருக்கோம்னா இதுவும் விதிக்கப்பட்டது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அம்பாளுடைய கிருபை. ஸோ இந்த பாஸ்கரராயர் அப்படிங்கிறவர் யாரு? இவர் மகாராஷ்டிரால பிறப்பு எடுக்கிறார். கிட்டத்தட்ட பதினெட்டாம் நூற்றாண்டை சார்ந்த ஒரு மகான். அவங்களும் பரம்பரை பரம்பரையா வந்து ஸ்ரீவித்யால ஊர்னக்கூடிய ஒரு பரம்பரை. ஸ்ரீவித்யாவை தவிர அவருக்கு வேற வாழ்க்கையில வேற எதுவுமே கிடையாது. அவருடைய அவரும் அவருடைய மனைவி ஆனந்தவள்ளி அப்படிங்கிறவங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து மகாராஷ்டிரால இருந்து அந்த காலத்துல வந்து தர்க்க சாஸ்திரம் ரொம்ப பெரிய விஷயம்.
சங்கரரும் உலகத்துல பூரா எங்க போனாலும் அவர் வந்து இந்தியாக்குள்ள ஃபுல்லா போயிட்டு, இப்போ வேற வேற சமயங்கள் இருந்தது, சமணம் தலை தூக்குச்சு, நிறைய இடங்கள்ல வந்து இவங்க தர்க்கம் பண்ணி இல்லை இதுதான் அப்படின்னு சொல்லி ஆஹ் பகவத்பாதர் வந்து என்ன பண்றாருன்னா நிறைய இடங்கள் அத்வைத கொள்கையை வந்து முன்னிறுத்தி நிறைய தர்க்கங்கள் பண்றார். இந்த மாதிரி சதஸ்ல அந்த காலத்துல நடக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதே போலதான் வந்து நம்மளுடைய பாஸ்கர ராயர் எங்கேருந்து வரும்போது மகாராஷ்டிரால இருந்து இந்த மாதிரி சதஸ்ல நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அப்படியே கீழே தெற்க நோக்கி வர்றார். திருப்பியும் எல்லாரும் இந்த தெற்கு நோக்கி தான் வருகிறார்கள். அதனாலதான் இன்னைக்கும் தெற்குல வந்து ஆன்மீக வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது. நமக்கு இருக்கிற அளவுக்கு ஆன்மீக ஈடுபாடு தான். ஆன்மீக ஈடுபாடுனா வெறும் கோயிலுக்கு போறது மட்டும் இல்லை, நம்மளுக்கு இருக்கிற ஒரு தெளிவு வந்து மற்ற இடங்களை விட நம்மளுக்கு நல்லா தான் இருக்கும்னு சொல்லணும். அதற்கு காரணங்களா நிறைய மகான்களினுடைய ஆஹ் பார்வை வந்து நம்மளுடைய தெற்குக்கு கிடைச்சதுனாலவோ என்னவோ அங்கேருந்து வரக்கூடிய பாஸ்கர ராயர் நேர வந்து தஞ்சாவூர் பகுதிக்கு வருகிறார். தஞ்சாவூர் பகுதியிலிருந்து கொஞ்சம் தள்ளி நம்மளுடைய மயிலாடுதுறை அருகில் இருக்கக்கூடிய திருக்கோடிக்காவல் அப்படிங்கிற ஊர்ல வந்து அவரு குடியிருக்கிறார். அந்த ஊர்ல வந்து என்னன்னா ஏற்கனவே ஆஹ் சிவன் வந்து கோடீஸ்வரராகவும் அம்பாள் வந்து திரிபுர சுந்தரியாகவும் அந்த ஊர்ல இருக்காங்க. டெய்லி அவர் வந்து லலிதா திரிபுர சுந்தரிக்கு வந்து பூஜை நடக்கிறத பார்க்க போறது அவருக்கு ஒரு வழக்கமாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி டெய்லி கோயிலுக்கு போயிட்டு வர்றார். அப்படியே வந்துட்டே இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு அம்மாட்ட உட்காந்து லலிதா சஹஸ்ரநாமத்தை அப்படியே பாராயணம் பண்ணிட்டே இருக்கும்போதே அவருக்கு தோணுது, ஏன் நம்ம இவ்வளோ பண்ணது லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு நாம ஒரு பாஷ்யம் எழுதலையே அப்படின்னு தோன்றது. அப்ப அம்பாள் அசரீரியா சொல்றாங்க, எழுத ஆரம்பி அப்படின்னு. அம்பாளுடைய ஆக்னி அவர் வந்து லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு உரை எழுத ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு நாமாவையும் அதனுடைய விளக்க உரையை எழுதும் போது லலிதா திரிபுர சுந்தரி அந்த திருக்கோடிக்காவல்ல இருக்கக்கூடிய அம்பாள் சாட்சாத் அம்பாள் வந்து ஊங்காரம் பண்ணுவாங்களாம். இது எழுதுனது சரியான்ட்டு அம்பாளை பார்த்தா அம்பாள் வந்து ஹும் அந்த ஹூங்கார சத்தம் கேட்குமா. கேட்டதுக்கு அப்புறம் தான் அதை சரின்னு எடுத்துவா, கரெக்ஷன் அப்பப்பவே. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அருமையாக இந்த வரலாறு நீள்கிறது. அப்படி எழுதப்பட்டது அந்த லலிதா சஹஸ்ரநாமத்துக்குள்ள உரை. ஸோ அப்படி எழுதி முடித்து விட்டார். நான் சொல்றேனே, அந்த காலத்துல இந்த சதசுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். வித்வான்களுக்குள்ள அவ்வளவு அவங்களுடைய வித்வத்துக்கு போட்டி இருந்திருக்கிறது. ஸோ நான் எனக்கு இவ்வளோ விஷயம் தெரியும்னா நான் எப்படி காமிப்பேன், எனக்கு ஈக்குவலாக உள்ள இன்னொரு ஆளோட நான் வந்து தர்க்கம் பண்ணணும், பண்ணிட்டு அவங்கள வந்து நான் ஜெயிக்கணும், அப்படி இருந்திருக்கிறது. அதை அரசர்களும் ஆதரிச்சிருக்காங்க. ஸோ இப்படி இருந்திருக்கு. ஸோ அப்படிப்பட்ட காலகட்டத்துல இவங்களோட வந்து காசியிலிருந்து கொஞ்சம் புலவர்கள் வந்து வந்திருக்காங்க. அவங்க இந்த பகுதியில வந்து கேள்விப்பட்டோம்னா பாஸ்கர ராயர், ஓ அப்படியா, அவர் நிறைய இங்க பிரசித்தம், லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு உரை எழுதியிருக்கார், இதை பண்ணியிருக்கார், அதை பண்ணியிருக்கார், பெரிய ஞானி மகான் அப்படின்னு சொன்ன உடனே அப்படியா, அப்ப எங்களோட வந்து தர்க்கத்துக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வருது.
இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. பாஸ்கரராயர் சரி வரட்டும், நான் என்ன விளக்கம்னாலும் கொடுக்கறது தயார், அவரா கொடுக்க போறார், சொன்ன எல்லாத்தையும் கரெக்ஷன் பண்ணி கொடுத்தது சாட்சாத் அம்பாள், எனக்கு என்ன பயம் இருக்க போகுது, அம்பாளோட ஆக்ஞை இன்னைக்கு இந்த மாதிரி நடக்கிறது, அவ என்ன பிளான் வச்சிருக்கா எனக்கு தெரியாது. எல்லாரும் வர்றாங்க, காசியில இருந்து ஒரு பெரிய புலவர் கூட்டமே வந்திருக்கிறது, எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. சும்மா ஒரு தர்க்கத்துக்கு வரமாட்டாங்க, அவங்களும் இதே அளவுக்கு பாண்டித்யம் பெற்றவர்களாக இருப்பாங்க, அவங்களும் வந்திருக்காங்க. அப்போ எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, வரிசையா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த உலக விளக்க உரையில இப்படி எழுதியிருக்கீங்களே, இதுக்கு என்ன விளக்கம், இது எப்படி, அதை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். எல்லாத்துக்கும் பாஸ்கர ராயசுவாமி அசராம அவங்களுடைய பதிலை வந்து தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார். அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா இவரை மடக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஆன்சர் வச்சிருக்காரு. ஸோ இப்ப இவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலான்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். லலிதா சகஸ்ரநாமம் இங்க உள்ள நிறைய பேர் பாராயணம் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அழகான ஒரு பெயர் உண்டு அம்பாளுக்கு, மகாசது சஷ்டி கோடி யோகினி கணசேவிதான்னு ஒரு பேர் வரும். அதாவது சதுகு அப்படின்னா நாளை குறிக்க, சதுர்த்தி சொல்ற ஃபோர், சஷ்டி அப்படின்னாலே ஆறை குறிக்கிறது, சதுர்ஷ்டி அறுபத்தி நாலு, கோட்டி யோகினி கணசேவிதா அப்படி அதோட கோடி, அவ்வளவு யோகினிகள் சென்று சேவகம் பண்ணக்கூடியவள் ஆதிபராசக்தி. லலிதா திரிபுர சுந்தரின்னு ஒரு நாமம் இருக்கு. இதற்கு இவர் வந்து உரை எழுதுகிறார். இதே போல எழுதுறார். அறுபத்தி நாலு கோடி யோகினிகள் சூழ அவர்கள் வந்து உபச்சாரம் பண்ண அம்பாள் சுத்தி இருக்கிறா, அவங்க வந்து இது பண்றாங்க, உபாசனை பண்றாங்கிறதான ஒரு அர்த்தத்துல எழுதியிருக்கார். அப்ப இவங்க எப்படி கேக்குறாங்க அப்படின்னா, இந்த யோகினிகளை பத்தி எழுதியிருக்கீங்க, இந்த யோகினிகள்லாம் யாருன்னு நீங்க எழுதலைங்க, ஏதோ ஒரு டவுட்டு கேட்கணும், இவரை எப்படி மடக்கிறதுன்னு தெரியல. இப்ப சொல்லட்டுங்க, இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணட்டும். எப்படி அறுபத்தி நாலு கோடி யோகினிகளுடைய பெயரையும் இவரால சொல்ல முடியும், அப்ப நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொன்னது அம்பாள். யாருடைய ஆக்ஞையை ஏற்று இங்க வந்து உட்கார்ந்துருக்குமோ அவ பார்த்துப்பா எல்லாத்தையுமே. ஸோ அறுபத்தி நாலு கோடியும் ஒண்ணுமே அவர் கவலைப்படலை. உட்கார்ந்தோடனே ஆ சரி எல்லாரும் எழுதிக்கோங்க அப்படிங்கிறார். எழுதுறதா? அறுபத்தி நாலு கோடி நாமாக்களையா எழுத முடியும்? அதுவும் நீ சொல்றதுங்கிறது சாதாரண விஷயமா? எவ்வளோ நேரம் ஆகும்? சரி எப்படியோ ஒரு நூறு இரநூறு பேர் சொல்லுவாரு, நம்ம அதை நோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிறாங்க. சொல்ல ஆரம்பிக்கிறார் பாஸ்கரராயர். ரொம்ப மகா அதிசயமா ஆச்சரியமா போச்சு எல்லாருக்கும். சொல்றார் சொல்றார் சொல்றார், அறுபத்தி நாலு கோடி யோகினிகளுடைய பேரையும் கடகடன்னு சொல்றார். பேரை மட்டும் சொல்லல, பேரை சொல்றார், ரூபத்தை சொல்றார், பீஜாட்சரத்தை சொல்றார், எப்படி உபாசனை பண்ணணும்னு சொல்றார். முடியல, கேட்க முடியல. எவ்வளவு விஷய ஞானத்தை தான் நாம எடுத்துக்கிறது. சோ இந்த இடத்துல நாம ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்றோம் அப்படின்னா அதோட அருளை ஏத்துக்கிறதுக்கான வலிவு வந்து நாம கிட்டயும் இருக்கணும். இந்த மண்ணு பக்குவப்பட்டு இருந்தா தானே எந்த விதை போட்டாலும் முளைக்கும்.
கீதையில சொல்லும் போது அர்ஜுனருக்கு கீதையை முதல்ல உபதேசம் பண்ண ஆரம்பிக்கிறார் கிருஷ்ணர். ஆனா அர்ஜுனனால கேட்க முடியல, கேட்கக்கூடிய மனோபக்குவத்துல இல்ல. விஸ்வரூப தரிசனம் கொடுக்கிறாரு, பார்க்க முடியல. பார்த்தா பயமா இருக்கு, ஒரே கண்ணா தெரியுது, காலா தெரியுது, கையா தெரியுது, தலையா தெரியுது, தீயா தெரியுது, ஒண்ணுமே புரியல. இது பிரபஞ்சங்கிறா இது. அதுக்குள்ளேயே வந்து கிருஷ்ணர் நிக்கிறாரு, விஸ்வரூபம் தெரியுது, கிருஷ்ணர் அர்ஜுனன் கீழே இருக்காரு, போர்க்களம் தெரியுது, முடியல. கீழே விழுந்துட்டார், சரணாகதி, என்னால முடியல, தயவு செய்து இதை நிப்பாட்டு, எனக்கு பயமா இருக்கு கிருஷ்ணா, நீ பழைய மாதிரி வா, என் தோழனாக வா, என்னுடைய குருவாக வா, என்னால முடியல, நீ காமிக்கிற எதையுமே என்னால சிந்தனை கொடுத்து பார்க்க முடியல. அது போலதான் அப்போ பகவான் கிருஷ்ணர் என்ன பண்ணுகிறார், நீ இந்த கண்ணோட பார்க்க முடியாது, உனக்குன்னு இதுக்கு ஒரு தனி திறமை வேணும், இந்தா இப்ப பாரு அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த அஜ்ஞானம் விலகி, அந்த பயம் விலகி கிருஷ்ணரால் அர்ஜுனனால அங்க என்ன நடக்குது அப்படிங்கிறதை கொஞ்சமாவது கிரகிச்சுக்க முடியுது. அப்படிப்பட்டது இறைவனுடைய ஆற்றல். இன்னைக்கு பாஸ்கர ராய சுவாமி கடகடன்னு சொல்ல ஆரம்பிக்கும் போது யாருக்கும் ஒரு ஸ்டேஜுக்கு மேல எப்படி சொன்னாங்க, நூறு இருநூறு பேர் சொல்லுவாரா பாத்துக்கலாம், நூறு இருநூறு இல்ல கடகடன்னு சொல்றாரு, இவங்களால கிரகிச்சுக்க கேட்க கூட முடியல. பாஸ்கர ராயனுடைய குரல் மாறுகிறது, ரூபம் மாறுகிறது, நிறைய அவர் முகத்துல வித்தியாசம் தெரிகிறது, இவங்களால அதை தாங்கிக்க முடியல. அப்போ அந்த கூட்டத்துல குங்குமானந்த சுவாமின்னு ஒருத்தர் இருக்கார். அந்த குங்குமானந்த சுவாமி யாரு? இதே போல அம்பாள் உபாசனையிலேயே ஊறி ஊறி திளைத்தவர். அவருக்கு தெரிஞ்சிருச்சு இதுல ஏதோ இருக்கு, இது இந்த மனித சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி அம்பால உடனே ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு பாக்குறார். பார்க்கும்போது தெரியுது பாஸ்கர் நாயனுடைய தோல்ல அழகா கிளி போல உக்காந்து அம்பாள் சொல்லிட்டு இருக்கா. எப்படி நாம டப்பிங் பாக்குறோமோ அப்படி வாய் அசைவு மட்டும்தான் அங்கே, உள்ள இருந்து வெளில வர்றது எல்லாமே அம்பாளினுடைய வார்த்தைகளாக அந்த கிளி ரூபத்துல உட்கார்ந்து பாஸ்கர் நாயுடைய தோளில் உட்கார்ந்து யாரடா சோதிக்கிறீங்கன்னு கடகட கடகடன்னு அம்பாள் சொல்லிட்டு இருக்கா. சோ அப்படி சொல்ல உடனே குங்குமானந்தர் சொல்றாரு, நிப்பாட்டுங்க, இதை கேட்காதீங்க, இந்த சோதனை பண்ணக்கூடாது, இது நம்மளுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்ல உடனே காசி புலவர்கள் எல்லாம் சுதாரிச்சுட்டாங்க. எல்லாருக்கும் ஆசையா இருக்கு, யாருக்கு தான் இருக்காது, கண்ணு முன்னாடி பிரத்யட்சமா அம்பாள் இங்க இருக்கேங்கிற எனக்கு கண்ணுக்கு தெரியலையே, தயவு செய்து எங்களுக்கும் காமிங்க, எங்க நாங்க பார்த்தாதான் நம்புவோம் அப்படின்னா குங்குமானந்தர் சொல்றார், இதை தாங்கிக்கிறதுக்கு ஒரு தனி இது வேணும், உங்ககிட்ட இல்ல, பார்த்தா கண்ணு போயிடும் பரவாயில்லையான்னு கேக்குறா. என்ன போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு நாங்க பார்க்கணும்னு சொல்லும் போது பாஸ்கர ராயர் வச்சிருந்த தீர்த்தத்தை எடுத்து அவர்களுடைய கண்களில் தெரிக்கிறார். எல்லாருக்கும் ஒரு செகண்ட் அப்படி தெரியுது, மின்னல் போல ஒளி போல கோடி சூரிய பிரகாசமாக அம்பாளுடைய அந்த முகபாவம், அந்த கிளி ரூபத்துல அம்பாள் உட்கார்ந்துருக்கிறது. அப்படி ஒரு செகண்ட் தான் தெரிஞ்சு, அது கடிச்சு விளக்கு இருந்தா தான் கண்ணு தெரியும். அதே ஒளி அதிகமாக இருக்கும்போது கண்ணு தெரியாது.
அதே போலதான் திடீர்னு கோடி சூரிய பிரகாசமா இருந்தா மனசு பண்பட்டு எல்லாமே இதையே சிந்தனை பண்ணி நான் இதை பார்க்கணும் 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 அம்மா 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 அம்மான்னு உருகுனவனுக்கு தெரியும். நீ பண்படவே இல்லையே. அப்படிதான் கண்ணு போயிடுச்சு, தெரியல என்ன நடக்குதுன்னே புரியல. அப்புறம் கதறாங்க எல்லாரும், அம்மா புரியல, கண்ணு தெரியலையே, நாங்க என்ன பண்ணுவோம், மன்னிச்சுக்கோ, சோதிச்சிட்டோம், இந்த இது நாங்க பண்ணியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது மீண்டும் ஒரு முறை அதே தீர்த்தத்தை எடுத்து தெளிக்கிறார். எல்லாருடைய கண் பார்வையும் சரியாக நார்மலுக்கு வருது அப்படிங்கிறது சரித்திரம். ஸோ இந்த லலிதா சகஸ்ரநாமம் அப்படிங்கிறது வந்து சாக்ஷாத் அம்பாலே அப்ரூவல் கொடுத்து சீல் போட்டு கீழே சைன் பண்ணுது. ஸோ அப்படிப்பட்டதான உன்னதமான ஒரு ஸ்தோத்திரம் இந்த லலிதா சகஸ்ரநாம ஸ்தோத்திரம். ஸோ அதை சொல்றவங்க கேட்குறவங்க எல்லாருக்குமே பெருமை. இந்த மானசீகமா உள்ள ஓட்ட ஓட்ட அம்பாளுடைய கிருபை மிக அதிகமாக நமக்கு கிடைக்குங்கிறது வந்து.